குதிர வண்டி பயணம் முடிஞ்சு போச்சுங்க அடுத்தடு படகு பயணம் நிறுத்தப்பா இல்லையா நிறுத்தப்பா இன்ஸ்பெக்டர் கேக்கறையாருங்க கேக்கையாங்க உங்க சைக்கிள் நீங்க பிடிங்க

ஐயாவுக்கு எப்படி இன்னும் தேடும் நீங்க எட்டு மணி வண்டிக்கு வர்றதா ஏட்டு சொன்னாரு உடனே ஓடி போய் குஞ்சு கோழியா கொண்டு வந்து சூப்பு சோறு ரெடி பண்ணிட்டான் கந்தசாமி ஆமா சார் அந்த குஞ்சு கோழி ரெக்கே தவிர மத்ததெல்லாம் அப்படியே இருக்குது ஆனா ஒத்த கோழியா போச்சு இன்னொரு கால என்னன்னு கேட்காதீங்க கந்தசாமி வருத்தப்படுவான் கந்தசாமி நான் தாங்க எப்பவுமே என்ன நான் தாழ்வா தான் சொல்லிக்கிறேன் இதை பாரு

ஈஸ்வராவது கூப்பிட்டா சம்பதிங்களா சே நான் வந்து நினைக்கிறேன் நாயகின்னு கூப்பிடுங்க இதுங்கள அனுப்பி வைக்கிறேன் ஏய்யா போய் போய்யா சனவரன் ஆள பாத்தா பயங்கர சூடு மாதிரி தெரியுது மசாலாவை அள்ளி விடு நீ ஒண்ணும் கடலை படாத காலத்தை அள்ளி எரியுற வர போக்க பார்த்தா இவர் கோழி குஞ்சு பத்தாது கோழி தண்ணியே வேணும் ரெண்டு வருஷமா சோழ கழியும் கீரையும் தின்னு நாக்கு சத்து போச்சு போக சோழ கழியும் கீரையுமா இது எங்கேயோ இல்ல கொடுப்பாங்க அது நம்ம நாட்டு வைத்தியரு எனக்கு சொன்ன பத்திய சாப்பாடு என்னமோ ஏதோ ஒண்ணு பயந்துட்டா கண்டா சாமி அருக்கு அதே அசதியா இருக்கு ஆள விட்டு எடுத்துட்டு போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போறான் வரேன் சார்

சரி வீடு நம்ம வாழ்க்கைதான் போச்சு அவ்வளவு தானே தலைமுறைவாக்குறதுக்கு ஒரு சதியான இடம் தேசம் தகுந்த வரைக்கும் வேற போட்டு வேண்டியதானே அதுக்கப்புறம் பாப்போம் யார் யார் தலைவர் என்னென்ன எழுதிருக்கானோ யாருக்கு தெரியும் கரெக்ட் தானே தப்பு சொல்லுறானே அவ்வளவுதான் வந்துட்டோம் இப்போ என்னடி பண்றது பொறுமையா ஆமா நாளைக்கு வருவாங்க வாரம் ஒண்ணிடுச்சு இப்படியே வேலைக்கு போகாம இருந்தா எப்படி கவரி டெய்ல தோட்டத்துல கூலி கால எடுக்கிறாங்க வா நம்மளும் போய் வேலை கேட்போம் சரிக்கா வா

தெரிய அந்த ஆட்கள் யாரும் தெரியல அவர் என்ன விவரமா தான் இருக்காரு நாம தான் என் விவரம் கட்டு போய் அண்டா எல்லாத்தையும் அள்ளிட்டு வா அதெல்லாம் கொண்டு போய் உழை வச்சுக்கீங்க வரும் பாருங்களேன் இருக்கானே ஒரு அப்பாவினுடைய பர்ச பிக் பாக்கெட் அடிச்சுட்டு ஓடிட்டா சார் அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாம் விரட்டி பிடிச்சி எங்கிட்ட ஒப்படைச்சாங்க இந்த பயம் இருக்கானே இவன் கிணத்தடியில பல பலனு விளக்கி வச்ச அண்டாவ தூக்கிட்டு ஓடிட்டா சார் அக்கம் பக்கத்துல இருந்தவங்க நகக்குன்னு பிடிச்சி எங்கிட்ட ஒப்படைச்சாங்க சார் இது இருக்கானே சுடுதண்ணியோட பயில தூக்கிட்டு ஓடிட்டா சார் அக்கம் பக்கத்துல உள்ள விரட்டி பிடிச்சி ஒப்படைச்சாங்க சார் எல்லா அக்கம் பக்கம் உள்ளவங்க பிடிச்சு கூட்ட கேட்டாரா நீங்க யாரும் பிடிக்கலையா சார் சார் சார்

உங்களுக்கு இப்ப சொல்ற உங்க மூணு பேருக்கும் சொல்ற கூத்தடிச்சான் கூத்தடிச்சா திருநா கொள்ளடிச்சான் எவனையாவது புடிச்சிங்க கொண்டு வந்தீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன் ஆமா சரி சார் இனிமே இந்த மாதிரி புகாருங்க வந்தா காதல எடுத்துக்காதீங்க என் கண்ண காட்டாதீங்க என்ன போ நான் கொஞ்சம் ரெஷ் எடுத்துக்கிறேன் இந்த ஆளு யாருங்கறத நான் கண்டுபிடிச்சிட்டேயா

இதுக்குள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கேச கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வந்துட்டோம் அடைய ஐயா நீ ஒருத்த ராஜு நமக்கு வர வேண்டிய மாமல்ல எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இருக்க நாம மறந்தா கூட ஊர் ஜனங்க மறக்காம

என்னையா என்னயா ரொம்ப நேரம் தூக்கிட்டு போயிருக்க

முதல்ல முன்னதாக வேற ஸ்டேஷன் நான் என்ன பெற்ற பேசுறேன் சாப்பாடு போறேன் சாயந்திரம் தான் வருவேன் எந்த புகார் வந்தாலும்